என் பேர் அனந்த நாராயணன்.
நான் வந்து மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமின்னு சொல்லி ஒரு சிவன் கோயிலில் குருக்களாக இருக்கேன். இந்த கோயில் வந்து ராகுகேதுக்கு பரிகார ஸ்தலம், ஆதி சூஷ்ம சர்ப்பதோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு பேர். இந்த ஸ்தலத்தில் ராகுகேதுக்கு வெகு காலமாக வந்து பரிகாரங்கள் நடந்துகிட்டே இருக்குது. ராஜராஜ சோழன் கூட முதல் போருக்கு போகும்போது இங்கே வந்து வேணின்னு போயிட்டு ஜெயிச்ச உடனே தொண்ணூற்றி ஆறு ஆடு வாங்கி விட்டு அந்த ஆட்டில் பால் கறந்து நெய்விளக்கேத்துன்னு கல்வெட்டுகள் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்தில் தான் நான் இருக்கேன். அதனால ராகுகேது பற்றி நான் பேசுறது சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் அந்த பதிவை உங்களுக்கு போடுறேன். இது வரைக்கும் வந்து க கடந்த அஞ்சு வருஷமாக பல தொந்தரவுகள், பல ஏற்ற இறக்கங்கள் அதெல்லாம் நடந்துகிட்டே வந்து இந்த ராகுகேதுனால. ஸோ இது வரைக்கும் இந்த ராகுகேது பிடியிலேருந்து நீங்கள் விலகுறீங்க, முழுமையாக விலகுறீங்க. நம்ம வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் கிரக சூழ்நிலைகள் மாறிண்டே இருக்குது. அது வந்து முக்கியமான பெயர்ச்சியாக இந்த ராகுகேது பெயர்ச்சி இருக்குது. மற்றதெல்லாம் ஒரு கிரகமாக இருக்கும்போது ராகு கேதுன்னு ரெண்டு கிரகம் இருக்குது. ஸோ ரெண்டு விஷயம் ரெண்டு இடங்களை வந்து இது ஆக்கிரமிக்குது. அந்த ராகுகேது பெயர்ச்சி வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஐந்தாம் மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பெயர்ச்சி ஆறுது. ஸோ இது பெயர்ச்சி ஆறுது. இது வந்து பொதுவாக வந்து ஒரு ராசியில் ஒம்பது பாதங்கள் இருக்கு. நட்சத்திரங்கள் மூணுன்னா கூட பாதங்களாக நம்ம அதை பிரிச்சிருக்காங்க. ஒம்பது பாதங்கள் இருக்கு ஒரு ராசியில. அப்போது இந்த ஒம்பது பாதங்கள்லையும் இவர் பயணப்பட போறார். அதனால ஒரு பாதங்களுக்கு ரெண்டு மாசம்னா பதினெட்டு மாசம் இவர் வந்து கும்ப ராசியில பயணப்பட போறார். அதனால வந்து இந்த பெயர்ச்சி என்ன நடக்குது? மீன ராசியிலேருந்து ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆறார். கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு கேது பெயர்ச்சி ஆறார். அந்த ராகு கேதுன்றது ஒரே நேரத்தில் பெயர்ச்சி ஆறார். இதுதான் வந்து ஒரு ஒரு ஜாதகத்திலையும் ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கும் கரெக்டாக. ராகுலேருந்து one eighty degree, one eighty டிகிரின்றது மொத்த நமக்கு ராசி கட்டங்கள் இருக்கு இல்லையா, முந்நூற்றறுபது டிகிரி, அதில் சரி பாதி ஒன் எயிட்டி. அந்த ஒன் எயிட்டி டிகிரியில் இந்த ராகுவும் கேதுவும் இருக்கும். அதனால் இப்படி எடுத்தீங்கன்னா தராசு தராசு மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்தை வெயிட் வெயிட்டு கொடுக்கறது இந்த ராகு கேது. ஸோ அந்த ராகு கேது பயிற்சி நமக்கு ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் திருப்புமுனைகள்லாம் தரக்கூடியதாக இருக்குது. அது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அன்புள்ளம் கொண்ட thula rasi அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். thula rasi காலபுருஷத்தில் ஏழாவது வீடாக இருக்குது, நூற்றி ஐம்பது டிகிரியில் இருக்குது. இந்த உங்கள் காலபுருஷத்தில் முதல் வீட்டுக்கு செவ்வாய்னா அந்த ஏழாவது வீட்டுக்கு சுக்கிரன், அவர் தான் அதிபதி. thula ராசின்றதுல ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் நம்ம கவனிக்கணும். இந்த ராசிக்கு சிம்பிளே வந்து தராசு. துலாம்னா தராசுன்னு அர்த்தம். ஸோ ஒரு வாழ்க்கையை வந்து பேலன்ஸ்டாக கொண்டு போகிறதுல துலா ராசிக்காரவங்க வந்து சூப்பராக இருப்பாங்க. உங்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி எந்த விதமான எஃபெக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான் இந்த பலனை பார்க்க போகிறோம். ராகுகேது இது வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு, எங்கே போக போகிறார் அப்படின்னு தெரிஞ்சு, எப்படி பயணிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சோம்னா ஒரு ஃபுல் ஃபுல்லாக நம்ம ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். நம்ம பத்து நிமிஷத்தில் நம்ம அதை அத்தனையும் பார்க்குறதா எல்லாத்தையும் கொஞ்சம் சுருக்கமாக தான் சொல்ல போகிறேன். உங்களுக்கு இது வரைக்கும் ஆறாவது வீட்டில் ராகு இருந்தார், அவர் ஐந்தாவது வீட்டுக்கு வரப்போகிறார். உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் கேது இருந்தார், அவர் பதினோராவது வீட்டுக்கு போக போகிறார். அப்பா நூறு சதவீதம் ராகு பிடியிலேருந்து நீங்கள் விலகுறீங்க. இது வரைக்கும் வந்து க கடந்த அஞ்சு வருஷமாக பல தொந்தரவுகள், பல ஏற்ற இறக்கங்கள் அதெல்லாம் நடந்துகிட்டே வந்து இந்த ராகு கேதுனால. ஸோ இது வரைக்கும் இந்த ராகு கேது பிடியிலேருந்து நீங்கள் விலகுறீங்க, முழுமையாக விலகுறீங்க. அது முதல் பாசிட்டிவ். சரி, இப்போ அவர் எந்த இடத்துக்கு போயிருக்கார்? ஐந்தாவது வீட்டுக்கு போயிருக்கார் ராகு, பதினோராவது வீட்டுக்கு போயிருக்கார் கேது. இப்போ வந்து ராகு எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாரு, அதனுடைய பலன் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல ராகு இருக்காரு, அவர் வந்து பூரட்டாதி நட்சத்திரம், குருவோட நட்சத்திரத்தில் வரார். குரு உங்கள் ராசிக்கு மூணு ஆறுக்கு அதிபதி. அந்த குருவோட நட்சத்திரத்தில் எவ்வளோ காலம் பயணிக்கிறார்? அஞ்சாம் மாதம் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பயிற்சி, அது நவம்பர் மாதம் வரைக்கும் குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். இந்த நவம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு பல விஷயங்கள குழப்பங்களும் தடைகளும் எதிர்ப்புகளும் ஏற்படும் ராகுனால. இந்த ஐந்தாவது மாதத்துக்கு அப்புறம் உடல்நிலை கோளாறுகள், வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், அது வந்து அஜீரண கோளாறுகள், இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இடுப்பு வலி அதுவும் ஏற்படும், அதையும் பார்த்துக்கணும். இதுக்கு அடுத்த பீரியட்ல, அதாவது என்னென்னா பதினோராம் மாதத்துக்கு அப்புறம் அவர் தன்னோட சொந்த நட்சத்திரத்துல பயணிக்கிறார். ராகுவோட நட்சத்திரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் எது எது? உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்காரு, உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் இருக்காரு, உங்களுடைய சொந்த வீட்டில் இருக்காரு. இதுக்கு திரிகோணம்னு பேர். மூணு இடத்துல இருக்கிறதுனால இதுக்கு திரிகோணம்னு பேர். திரிகோண ராசிகளில் ராகு இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில பொற்காலம்னு சொல்லலாம். பல பேர்களுக்கு, அதுவும் வந்து ட்ரேடிங் சம்பந்தமான ஆளுங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பொற்காலம். ஏன்னா ராகு வந்து கம்ப்யூட்டர், இன்டர்நெட்டு, இன்டர்நெட்டு கம்ப்யூட்டர் மட்டும் கிடையாது, இன்டர்நெட்டு இன்டர்நெட் இருக்கிறனால தான் ட்ரேடிங்கே நடக்கிறது.
அதனால் இந்த இன்டர்நெட் இதுக்கெல்லாம் காரணம் ராகு தான். அவர் அதனால அவர் கரெக்டாக ஐந்தாவது வீடு தான் ட்ரேடிங் பற்றி சொல்லும். ஸோ அதில் இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாவது வீடுன்றது வெற்றி, வெற்றியை குறிக்கும். ஸோ இந்த திரிகோணத்தில் இருக்கக்கூடியதுனால இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு மிக மிக சிறந்த காலகட்டங்களாக இருக்கும். தொழில் ரீதியாக இருக்கிறவங்களுக்கும் நல்ல காலகட்டங்களே, தொழிலுக்கும் இதே தான். அஞ்சாம் வீட்டில் வந்து ராகு இருக்கிறதுனால தொழில் ரீதியான புது புது ஐடியாஸ் உங்களுக்கு இதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தரதுக்கும் அவர் தான் காரணம். ஒன்பதாம் வீடு அது வந்து உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும், பாக்யஸ்தானம். ஸோ அதுக்கும் அவர் தான் காரணம். இந்த காலகட்டங்களில் இது மாதிரி உங்களுக்கு நல்ல சூப்பரான காலகட்டமாக இருக்குது. துலா ராசியை சேர்ந்த பல பேர்களுக்கு குழந்தை வந்து ஒரு பாக்கியம் உருவாகும். இது வரைக்கும் இதுவரை ரொம்ப காலமாக குழந்தை உருவாகலன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த பீரியடில் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகும். எப்போலேருந்து? நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் இதெல்லாம் நடக்கும். அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் அவர் செவ்வாய் நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். செவ்வாய் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஏழுக்கு அதிபதி. அப்போ வந்து பல பேருக்கு திருமண வாய்ப்புகளை தடையாக இருந்ததெல்லாம் நீங்கி திருமண வாய்ப்புகள் கூடும். குடும்ப சம்பந்தமான விஷயங்களை பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வந்து பல பேர் இடம், வீடு, மனைகள் அதெல்லாம் வாங்க முடியும். ஏன்னா செவ்வாய் வந்து பூமிக்காரகன், அதனால் இடம், நிலம், வீடெல்லாம் வாங்க முடியும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்கள், வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். ஸோ ராகுனால இதெல்லாமே உங்களுக்கு தீரப்போகிறது, இதெல்லாம் நடக்க போகிறது. இதுக்கு அது மாதிரி கேது கேது வந்து இதில் பயணிக்கிறார். முதல்ல வந்து அவர் உத்தர நட்சத்திரம், அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்தில் அஞ்சாம் மாதத்துல ஏழாம் மாதம் வரைக்கும் பயணிக்கிறார். ஸோ உங்களுக்கு எல்லா காரியங்களும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்களும் வெற்றிகளும், பூர்வீக சொத்துக்களில் இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள் நீங்கி இல்லை கேசஸ் நடந்ததுன்னா அது ஜெயிச்சு உங்களுக்கு வெற்றிகளும் கிடைக்கும். இதே கால இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதத்துலேருந்து மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவர் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதி, உங்களுக்கு எட்டாம் வீட்டுக்கும் அதிபதி. இந்த காலகட்டத்தில் பயணிக்கும் போது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்களால் கெட்ட பேர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பெண்களால் உதவிகளும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உதவிகள் கிடைக்கிறதுன்றது வேற, கெட்ட பேருன்றது வேற. அதனால நீங்கள் பெண்களை வந்து நல்ல முறையில் யூஸ் பண்ணி அவங்கள வந்து கண்ணியமாக அவங்கள்ட்ட நடந்து அவங்கள்ட்ட இருந்து உதவிகளை நீங்கள் பெற பெற முடியும் இந்த காலகட்டங்களில். அதனால அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் முயற்சி செலுத்துங்க. ஸோ கண்ணியமாக இருக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய கிரெடிபிலிட்டி. பெண்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளை வந்து நம்மளுடைய கிரெடிபிலிட்டியோ நம்மளுடைய கேரக்டரையோ சிதைச்சிடாம நம்ம பார்த்துக்கிறது நம்மளுடைய பொறுப்பு தான் தவிர மற்றவங்களுடைய பொறுப்பு அது கிடையாது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்து அவர் பயணிக்கக்கூடியது வந்து கேதுவோட சொந்த சொந்த நட்சத்திரம். கேதுவோட நட்சத்திரம் எதெல்லாம் இருக்குது உங்கள் ராசிக்கு?
ஏழாவது வீட்டில் கேதுவோட நட்சத்திரம் இருக்குது. உங்கள் ராசிக்கு பதினோராவது வீட்டில் இருக்குது. உங்கள் ராசிக்கு மூணாவது வீட்டில் இருக்குது. இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக லாபமான காலகட்டங்களாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் வந்து நல்ல மகிழ்ச்சி நிலவும். குடும்ப சம்பந்தமான விஷயங்களை ரொம்ப லாபங்களாக இருக்கும். உங்களோட சகோதரர்கள் தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சிறிய தூர தூர பிரயாணங்கள் வந்து வெற்றி கொடுக்கும். எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸ் ஏற்கனவே சைன் பண்ணியிருந்தது எல்லாமே நடைமுறைக்கு வரும். ஏற்கனவே இது மாதிரி உங்களுக்கு டா நிறைய பேர் புது இடம் வாங்கி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி அதெல்லாத்தையும் சேர்க்க முடியும். உங்களுடைய பார்ட்னர் சம்பந்தமான விஷயங்களில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கும் அவங்களுக்கும் நல்ல இணக்கமான சூழ்நிலை உருவாகும். உங்களுடைய குடும்பத்திலையும் ஏற்கனவே பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது நீங்கி உங்களுக்கு நல்ல சுமூகமான ஒரு முடிவுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள கருத்துகள் மறைஞ்சு திரும்ப ஒன்று சேர்றதுக்கான காலகட்டமாக இருக்கும். ஒரு சில பேர் பிரிஞ்சிருந்தீங்கன்னா திரும்ப வந்து அடுத்த கல்யாணம் பண்ணுறதுக்கான காலகட்டமாகவும் இது இருக்கும். இதெல்லாம் வந்து கேதுவால் உங்களுக்கு நடக்கக்கூடியது. இந்த காலகட்டங்கள் மருத்துவர்களுக்கு மிக மிக உயர்ந்த காலகட்டங்களாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பேர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ராகு கேதுக்கள் வந்து பல வகைகளில் ஒரு சில சமயங்களில் பிரச்சனைகள் இருந்தாலும் பல வகைகளில் வந்து உங்களுக்கு நன்மையை தரும். இதை ஏற்கனவே ராகு கேது பிடியிலேருந்து நீங்கள் வேற விலகுறீங்க. அதனால இந்த காலகட்டங்கள் ராகு கேதுனால உங்களுக்கு பல உயர்வுகளை உருவாக்கும். உங்களுக்கு ஏற்கனவே குருவும் நல்லா தான் இருக்குது, சனி பகவான் நல்ல பொசிஷனாக இருக்காரு. அதனால இந்த ரா ராசிகள்லேயே மிக நல்ல ராசிகளாக ராகு கேது பெயர்ச்சினால பலனடையக்கூடிய ராசிகளில் நீங்களும் ஒன்று தான். அதனால வந்து இந்த காலகட்டங்களில் உங்கள் சுய ஜாதகத்தையும் பரிசீலனை பண்ணீங்க. அதில் வந்து என்ன தசாபதி நடக்குன்னு பாருங்க. இந்த கோச்சார பலனையும் சேர்ந்து பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் நல்ல பலன்கள் நல்ல இடத்துல ராகு கேது இருந்ததுன்னா நல்ல பலன்கள் இன்னும் அதிகமாக பல மடங்கு அதிகமாக நடக்கும். அதுதான் வந்து நம்ம மற்ற ஜோதிடம்லாம் கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க, கோடீஸ்வர யோகம்லாம் சொல்கிறாங்க இல்லையா? நல்ல பலன்கள் உங்கள் ஜாதகத்தில் தரும்போது உங்களுக்கு அது மாதிரி ரொம்ப அபரிமிதமாக கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகத்தில் நல்ல பலன்கள் தரக்கூடிய இடங்கள்ல ராகு கேது இல்லை அப்படின்னா உங்களுக்கு கஷ்டங்களும் இதனோட பலன்கள் கம்மியாகவும் கிடைக்கும். ஸோ அப்போ வந்து பரிகாரம் பண்ணிக்க வேண்டியிருக்கும். அப்போ வந்து ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணிக்கங்க. பரிகாரம் பண்ணுறது கூட நம்ம பாமணி மண்ணாடி கிட்ட இருக்க பாமணி நானா சுவாமி கோயிலில் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த சிவன் கோயிலில் ஆதிசேஷன் வந்து கீழே இடுப்பு கீழே வந்து பாம்பு உருவமாகவும் மேலே மனித ரூபமாகவும் வந்து வணங்கியிருக்கார் இங்கே. அது வந்து ராகுவோட உருவம், அந்த உருவத்திலே இருக்கக்கூடிய ஆலயம் இது. அதனால இங்கே வணங்கும் பொழுது தோஷம் இருந்தால் யோகமாக மாறும் அப்படின்னு சொல்லி பல நாடிகள், அகத்திய நாடி, திரவ நாடி, சப்தரிஷி நாடி, கௌசிக நாடி, கந்த நாடி, காகபுஜண்ட நாடி, வசிஷ்ட நாடி, இப்படி இவ்வளோ நாடியில் சொல்லியிருக்கு. ஸோ அதனால வந்து இங்கே நீங்கள் வணங்கிட்டு இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக நீங்கள் மாற்றிக்கலாம். வெள்ளிக்கிழமையிலையும் ஞாயிற்றுக்கிழமையும் ராகு காலத்தில் பூஜை நடக்கிறது. வெள்ளிக்கிழமைனா காலம்புற பத்து மணிக்கும் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு மணிக்கும் வந்தீங்கன்னா அந்த பூஜைகள் நீங்கள் கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு சர்ப்பசுக்தம் அப்போ சொல்லுவோம், சர்ப்பசுக்தம் பண்ணிக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஜாதகத்திலேயே கால சர்ப்ப தோஷம் இருக்குது அப்படின்னா அப்போ சர்ப்பசுக்த ஹோமம் பண்ணணும், அது மாதிரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நம்ம ஜோதிட இதிலே பார்த்தோம்னா நமக்கு வந்து நம்ம நம்மளுடைய தமிழ்லையே பார்த்தோம்னா ஜாதக அலங்காரம் கீரனூர் அவர் எழுதின ஒரு ஐநூறு அறநூறு வருஷத்துக்கு முன்னால் எழுதினதெல்லாம் ஜாதக அலங்காரம் இருக்குது. அதுலேயே போட்டிருக்கும். கல்லில் வந்து நாகர் சிலை அடித்து கோயிலில் பிரதிஷ்டை பண்ணி ஹோமம் பண்ணோம்னா நமக்கு காலசர்ப்ப தோஷத்தினுடைய பலன், அதனால எது தடையாக இருக்கோ அந்த எந்த காரியம் தடங்கள் ஏற்படுறதோ அந்த காரியத்தில் வெற்றி அடைய முடியும். இது வந்து எதுக்கு பண்ணலாம்? கல்யாணம் அது மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம், பிஸ்னஸ் அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம், குழந்தைகள் பிறப்பு அது மாதிரியான விஷயங்களுக்கு பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான விஷயங்கள். இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு பலன் நிச்சயமாக நல்ல பலன்களே கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.